அனைவருக்கும் வணக்கம். என்டி ரியல் எஸ்டேட் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என் இனிய தமிழர்களே, வருங்கால விவசாய அன்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற இடம் எங்கன்னா சார் பெருநகர் பக்கத்தில் சார், மானாம்பதி மானாம்பதி பக்கத்தில் உத்திரமேரூர் மானாம்பதி. ஓகேங்களா? இந்த சைட்டு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் சார். இது ரொம்ப விலை ரொம்ப குறைவு. இது வந்து பார்த்தீங்கன்னா மண் ரோடு, ப்ராப்பரான ரோடு இருக்குது. ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டு புஞ்சை, அறுபத்தஞ்சி எழுபத்தஞ்சி சென்ட்டு நஞ்சை. ஓகேங்களா? ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தாம்பரம் இங்கேருந்து எழுபத்தஞ்சி கிலோமீட்டர் வரும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு சென்ட் இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இல்லை எங்களுக்கு புஞ்சை மட்டும் வேணும்னு சொன்னீங்கன்னா புஞ்சை மட்டும் கரெக்டாக இருபத்தேழாயிரம் சென்ட்டு ஃபைனலாக சொல்லிடுறாங்க சார். ஐடியா இருக்கிற மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உத்திரமேரூர் ரிஜிஸ்டர். ஓகேங்களா? இடம் சூப்பராக இருக்கும். பஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ஐநூறு மீட்டர் தான் உள்ள ஊரை ஒட்டின மாதிரி சைடு, வீடுங்க பக்கத்தில் இருக்கும் பாருங்கள். சைட் அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னும் புது வீடியோ பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சார். இந்த இடம் கண்டிப்பாக இருக்காது. ஐடியாக்காரவங்க சீக்கிரம் வாங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.